வணக்கம். நீங்க எங்க கிட்ட சில ஆவணங்களை பகிர்ந்திருக்கீங்க. இத படிக்கும்போது ரொம்பவே ஆழமான, அதே சமயம் சில கடுமையான கேள்விகளை எழுப்புற ஒரு உலகத்துக்குள்ள போன மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
மேற்கத்திய அறிவியல், குறிப்பா அலோபதி மருத்துவம், அதோட உச்சக்கட்டத்தை அடைஞ்சிடுச்சு, இனி அதுக்கு மேல போக முடியாதுன்னு இந்த மூலங்கள் ஒரு பெரிய வாதத்தை வைக்குது.
மிக வலுவான வாதம்.
அதுக்கு பதிலா பண்டைய தமிழ் ஞானத்துல தான் மனுஷனோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தேவையான பதில்கள் இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, இது வெறும் சாதாரண விமர்சனம் இல்ல. நீங்க கொடுத்திருக்கிற இந்த உரையின் எழுத்துப்படிகள்ல வந்து குவாண்டம் இயற்பியல், திருக்குறள், சித்தர்களோட தத்துவம், சமூக வாழ்க்கை முறைன்னு எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான மாற்று பார்வையை முன்வைக்கிறாங்க.
சரியா சொன்னீங்க.
நாம இன்னைக்கு இத பத்தி ஏன் ஆழமா பார்க்க போறோம்னா, இதுல இருக்கிற ஒவ்வொரு கூற்றும் நாம இயல்பா ஏத்துக்கிட்ட பல விஷயங்களை தலைகீழா புரட்டி போடுது.
ஆமா, நம்மளோட நோக்கம் இந்த துணிச்சலான கூற்றுகளை அப்படியே ஏத்துக்கிறதோ இல்ல நிராகரிக்கிறதோ இல்ல. இந்த மூலங்கள் என்ன சொல்ல வருது, நவீன அறிவியலுக்கும் தமிழ் மெய்யியலுக்கும் இடையில அவங்க என்ன மாதிரியான ஒரு பாலத்தை கட்ட முயற்சி பண்றாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற தர்க்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
புரியுது.
சரி, வாங்க ஒவ்வொன்னா அலசி பார்க்கலாம்.
கண்டிப்பா. முதல்ல அவங்க வைக்கிற பெரிய சவால்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் மேற்கத்திய மருத்துவத்தோட இயலாமை.
ஆமா, அங்கிருந்து தான் இது ஆரம்பிக்குது. ரொம்ப நேரடியா அலோபதி மருத்துவத்தால நீரிழிவு நோய், புற்றுநோய் மாதிரியான நோய்களை குணப்படுத்தவே முடியாதுன்னு அடிச்சு சொல்லுது இந்த மூலம்.
ம்.
இன்னும் ஒருபடி மேல போய் ஒரு அலோபதி டாக்டரால தனக்கே வர்ற நீரிழிவு நோயை குணப்படுத்த முடியாதுங்கிற ஒரு கூர்மையான விமர்சனத்தையும் வைக்குது.
அந்த வாதத்தை அவங்க இன்னும் ஆழமா கொண்டு போறாங்க. நீரிழிவு நோய வந்து எல்லா நோய்களோட திறவுகோல் அப்படின்னு சொல்றாங்க.
Key to all diseases.
ஆமா, அதாவது ஒருத்தருக்கு இங்க நோய் வந்துட்டா அது மெதுவா அவங்களோட சிறுநீரகத்தை பாதிச்சு அப்புறம் உடம்புல இருக்கிற பனிரெண்டு மண்டலங்களையும் ஒன்னொன்னா உடைக்கிடும்னு எச்சரிக்கிறாங்க.
இது ஒரு தொடர் சங்கிலி மாதிரி.
அதேதான். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி. இதுலதான் மருத்துவத்துறையே ஒரு பெரிய வர்த்தகமா இயங்குதுங்கிறது அவங்களுடைய வாதம்.
சரி, ஒரு சிஸ்டம் வேலை செய்யலன்னு சொல்றது சுலபம். ஆனா ஏன் அது வேலை செய்யலன்னு ஒரு காரணத்தை சொல்லணுமே. இந்த மூலங்கள் அதுக்கு என்ன காரணத்தை சொல்லுது?
அங்கதான் அவங்களோட வாதத்தோட மைய புள்ளியே இருக்கு. அவங்க சொல்ற காரணம் மேற்கத்திய அறிவியலோட அடிப்படை குறைபாடு.
ஓ,
அதாவது அதோட மொத்த ஆராய்ச்சியும் வெறும் ஐம்புலன்களை மட்டுமே சார்ந்திருக்கு. கண்ணால பாக்குறது, காதால கேக்குறது, தொட்டு உணர்ற விஷயங்களுக்கு மேல அதால சிந்திக்க முடியாது.
புலன்களை தாண்டாத அறிவுன்னு சொல்றாங்க இல்லையா?
சரியா சொன்னீங்க. அதனாலதான் அவங்க அது புலன்களை தாண்டாத அறிவுன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ் ஞானமோ புலன்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பத்தி பேசுதுங்கிறதா அவங்க கருத்து.
இந்த விமர்சனம் மருத்துவத்தோட நிக்கல இல்லையா? நம்மளோட ஐஐடி, ஐஎஸ்ஆர்ஓ மாதிரியான பெரிய நிறுவனங்கள் மேலே ஒரு பார்வையை வைக்குது.
ஆமா, அது இன்னும் கடுமையான விமர்சனம். நம்மளோட தலை சிறந்த தொழில்நுட்ப நிறுவனங்கள் எல்லாமே புதுசா எதையும் கண்டுபிடிக்கல.
அப்போ அவங்க என்ன பண்றாங்க?
அவங்க வெறும் டெவலப்பர் மற்றும் காப்பியர்களா தான் இருக்காங்கன்னு சொல்லுது. அதாவது மேற்குல இருந்து வர தொழில்நுட்பத்தை இங்க நம்ம சூழலுக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைக்கிறாங்களே தவிர அடிப்படையான ஒரு புதிய சிந்தனையையோ ஒரு புதிய கண்டுபிடிப்பையோ உருவாக்கலன்னு குற்றம் சாட்டுறாங்க.
ம் சரி, இங்கதான் விஷயம் ரொம்ப தீவிரமாகுது. வெறும் பொதுவான விமர்சனங்களோட நிறுத்தாம இயற்பியலோட அடித்தளத்தையே கேள்வி கேட்கறாங்க.
ஆமா.
மார்க்ஸ் பிளாங்க் மாறிலியோட கணக்கீட்டிலேயே பிழை இருக்குன்னு சொல்றாங்க. இது உண்மையிலேயே அதிர்ச்சியான ஒரு கூற்று.
ஆமாம், ஏன்னா மார்க்ஸ் பிளாங்க் மாறிலிங்கிறது குவாண்டம் இயற்பியலோட அஸ்திவாரம். அதுல ஒரு சின்ன மாற்றம் நடந்தா கூட பிரபஞ்சத்தை பத்தின நம்ம புரிதல் மொத்தமா மாறிடும்.
அப்போ என்ன பிழை இருக்குன்னு சொல்றாங்க?
இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, அந்த மாறிலியோட மதிப்பு மைனஸ் நாப்பத்தி நாலுன்னு இருக்கு, ஆனா உண்மையில அதோட மதிப்பு மைனஸ் நாப்பத்தி அஞ்சா இருக்கணும்னு சொல்லுது.
ஓ,
ரொம்ப எளிமையா பதினஞ்சு மூணால பெருக்குனா நாப்பத்தி அஞ்சு, அது எப்படி நாப்பத்தி நாலு ஆகும் அப்படின்னு ஒரு நேரடியான கேள்வியை முன்வைக்குது.
ஒரு நிமிஷம், இத நாம கொஞ்சம் நிதானமா யோசிக்கணும். இது ஏதோ கணக்குல வர்ற சின்ன பிழை மாதிரி சொல்லப்படல.
இல்லவே இல்ல.
இயற்பியலோட அடித்தளத்தையே தப்புன்னு சொல்றாங்க. இந்த ஒரு கூற்றை வைப்பதன் மூலம் மேற்கத்திய அறிவியலோட மொத்த கட்டமைப்பும் ஒரு தவறான அஸ்திவாரத்துல தான் கட்டப்பட்டு இருக்குன்னு சொல்ல வர்றாங்க.
சரியா சொன்னீங்க.
இதுக்கு அவங்க முழுமையான கணித விளக்கத்தை கொடுக்கலனாலும் இந்த ஒரு கேள்வியே அவங்களோட வாதத்துக்கு எவ்வளவு ஆழம் கொடுக்குதுன்னு பாருங்க.
ஆமா, இப்படி ஒரு பெரிய கேள்வியை எழுப்பிட்டு அப்போ சரியான பதில் எங்க இருக்குங்கிற இடத்துக்கு நம்மள கூட்டிட்டு போறாங்க.
அங்கதான் நம்ம தமிழ் இலக்கியங்கள் உள்ள வருது.
அதேதான், அங்கதான் பிராச்சீன தமிழ் இலக்கியங்களோட முக்கியத்துவம் உள்ள வருது. அவங்க பார்வையில குவாண்டம் அறிவியலோட பதில்கள் எல்லாம் திருக்குறள், தொல்காப்பியம், திருவாசகம், அகநானூறு, புறநானூறு மாதிரியான நூல்கள்ல மறைமுகமா இருக்கு.
இதுக்கு ஏதாவது உதாரணம் கொடுக்கறாங்களா? ஏன்னா இது கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பழங்கால இலக்கியத்துல குவாண்டம் அறிவியல்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம்.
ஒரு வலுவான உதாரணத்தையும் முன்வைக்கிறாங்க. நாம பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்போம், சூரியனை மையமா வச்சுதான் மத்த கோள்கள் சுத்துதுங்கிற ஹீலியோசென்ட்ரிக் மாடலை கண்டுபிடிச்சது கோப்பர்னிக்கஸ்னு.
ஆமா.
அஞ்சாயிற்று பரிப்பும் பரிப்பு சூழ்ந்த மண்டிலமும்.
அந்த வரிக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க?
செஞ்சாயிற்று செலவுனா சூரியனோட இயக்கம், அஞ்சாயிற்று பரிப்புனா அந்த சூரியனோட ஈர்ப்பு விசை.
ஓ, பரிப்புன்னா ஈர்ப்பு விசையா?
ஆமா, பரிப்பு சூழ்ந்த மண்டிலம்னா அந்த ஈர்ப்பு விசையால ஈர்க்கப்பட்டு சுத்தி வர்ற கோள்கள். ஆக சூரியனோட ஈர்ப்பு விசையால தான் கோள்கள் அதை சுத்தி வருதுங்கிற அறிவியல் உண்மையை இந்த வரி சொல்லுதுன்னு அவங்க விளக்குறாங்க.
ம்.
அந்த காலகட்டத்துல மேற்கத்திய உலகம் பூமி தான் பிரபஞ்சத்தோட மையம்னு ஜியோசென்ட்ரிக் மாடலை நம்பிட்டு இருந்தப்போ தமிழ்ல இப்படி ஒரு குறிப்பு இருக்குங்கிறது அவங்க வாதம்.
இது வெறும் இலக்கியத்தோட நிக்கல, நம்மளோட கோயில் கட்டமைப்புலயும் இந்த அறிவியல் இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, தமிழ்நாட்டுல இருக்கிற பல கோயில்கள், குறிப்பா நவகிரக சன்னதிகள், சூரியனை மையமா வச்சு மத்த கோள்கள் அதை சுத்துற மாதிரி தான் அமைக்கப்பட்டிருக்கு.
ஆனா அதுல ஒரு சின்ன விமர்சனமும் வைக்கிறாங்க இல்லையா?
ஆமா, அதுல அவங்க ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க. அறிவியல் உண்மைய நேரடியா சொல்லாம, கோள்களை உருண்டையா காட்டாம அதுக்கு மனித உருவம் கொடுத்துட்டாங்க. இது பக்திக்காக செஞ்ச ஒரு விஷயம்னாலும்
ம் புரியுது.
அதுக்கு பின்னாடி இருந்த அறிவியல் உண்மை ஜனசாமானியர்களுக்கு போய் சேராம மறைஞ்சிடுச்சுன்னு வருத்தப்படுறாங்க.
பிரபஞ்சத்தோட தோற்றத்தை பத்தியும் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறதா ஒரு கருத்து இருக்கு. அது என்ன?
அது இன்னும் ஆழமான ஒரு தத்துவம். பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்னு வள்ளுவர் நாலு படிநிலைகள்ல விளக்குறதா இந்த மூலம் சொல்லுது. முதல் நிலை பால்.
பால்னா?
இது புள்ளிக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலையான அசைவற்ற நிலை. ரெண்டாவது, அந்த பால்ல இருந்து ஒரு புள்ளி தோன்றுது. மூணாவது, அந்த புள்ளி விரிவடைந்து ஒரு வட்டமாகுது.
சரி.
நாலாவது, அந்த வட்டத்திலிருந்து ஒரு நேர்கோடு உருவாகி இயக்கம் தொடங்குது. இது ஒரு முழுமையான பிரபஞ்சவியல் மாதிரியா அவங்க முன்வைக்கிறாங்க.
அடேங்கப்பா, இது ஒரு பிரபஞ்சத்தோட கதை. ஆனா திருவாசகத்துல பல பிரபஞ்சங்கள் பத்தி பேசப்பட்டிருக்குன்னு சொல்றாங்களே, அது இன்னும் ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, மாணிக்கவாசகர் திருவாசகத்துல நூற்றோரு கோடியின் மேற்பட விரிந்தனன்னு ஒரு வரி வருது.
ம்
இதோட அர்த்தமும் நாம பாக்குற இந்த ஒரு பிரபஞ்சம் மாதிரி நூறு கோடிக்கும் அதிகமான பிரபஞ்சங்கள் விரிஞ்சுகிட்டே இருக்குன்னு சொல்றதா அவங்க விளக்குறாங்க.
பல நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் ஹப்புள் இதெல்லாம் சொன்னார்.
அதேதான், பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு எட்வின் ஹப்பிள் மாதிரியான விஞ்ஞானிகள் நம்ம பிரபஞ்சம் விரிவடைஞ்சிட்டு இருக்குன்னு, பல கேலக்சிகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனா இந்த கருத்து பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே திருவாசகத்துல இருக்குங்கிறது அவங்களுடைய வாதத்தோட ஆணிவேர்.
சரி, இந்த தத்துவங்கள் எல்லாம் கேட்க ரொம்ப பிரமிப்பா இருக்கு. ஆனா சாதாரண மனுஷனோட அன்றாட வாழ்க்கைக்கு இது எப்படி பயன்படும்? வெறும் ஏட்டுச் சுரைக்காய் மாதிரி இல்லாம இதுக்கு நடைமுறை பயன்பாடுகள் ஏதாவது இருக்கான்னு இந்த மூலங்கள் பேசுதா?
நிச்சயமா. அங்கதான் இந்த வாதம் தத்துவத்திலிருந்து மருத்துவத்துக்கு திரும்புது.
ஓ,
ரொம்ப எளிமையான ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. ஒரு சிவில் இன்ஜினியருக்கு பல வருஷமா இருந்த நீரிழிவு நோய் ஒரே ஒரு விஷயத்த செஞ்சதால முழுமையா குணமாயிடுச்சுன்னு சொல்றாங்க.
என்னது அது?
அது என்னன்னா, குடலை சுத்தம் பண்ணுவது.
குடலை சுத்தம் பண்றதா? அதுக்கு நீரிழிவு நோய்க்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கு அவங்க சொல்ற அறிவியல் விளக்கம் என்ன?
அவங்களுடைய விளக்கம் வழக்கமான மருத்துவ அறிவியல்ல இருந்து முற்றிலும் மாறுபட்டது. குடல்ல இருக்கிற கழிவுகளை நாம முழுமையா வெளியேத்தும் போது நம்ம உடம்பு ஒரு ஆண்டனா மாதிரி செயல்பட ஆரம்பிக்குமாம்.
ஆண்டனா மாதிரியா?
ஆமா. அப்போ பிரபஞ்சத்திலிருந்து வர நியூட்ரான்கள், காஸ்மிக் கதிர்கள், ஏன் வளிமண்டலத்துல இருக்கிற நைட்ரஜன், ஆக்சிஜன் எல்லாத்தையும் நம்ம உடம்பு நேரடியா தோல் வழியா உறிஞ்சு கொள்ளும் திறனை பெறுதுன்னு சொல்றாங்க.
இது கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கு.
இது இன்னும் ஒரு படி மேல போய் மரணத்தை கூட வெல்ல முடியும்னு சொல்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கே.
ஆமா, அதுதான் அவங்க வாதத்தோட உச்சகட்டம். அப்படி பிரபஞ்ச சக்தியை நம்ம உடம்பு உறிஞ்சு கொள்ளும்போது அது கதிரியக்க தன்மை கொண்ட கார்பன் பதினாலையும் உறிஞ்சு கொள்ளும்னு சொல்றாங்க.
கார்பன் பதினாலா? அதை வச்சு வயசை கணக்கிடுவாங்க இல்லையா? ஆமா, கார்பன் ஃபோர்டீன் சாதாரணமாவே தொல்பொருட்களோட வயதை கணக்கிடத்தான் பயன்படுத்துவாங்க. ஆனா உயிர் உள்ள உடம்பு அதை உறிஞ்சும் போது அது வயதாகிற ப்ராசஸ நிறுத்திடும், இல்லனா உடம்ப சாக விடாதுன்னு ஒரு புரட்சிகரமான கருத்தை முன்வைக்கிறாங்க.
இது உண்மையிலேயே நம்ப முடியாத ஒரு கூற்று. இதுக்கு ஏதாவது ஆதாரம் இல்ல ஒரு சின்ன பரிசோதனையாவது செஞ்சு காட்டியிருக்காங்களா?
ரெண்டு ஆச்சரியமான பரிசோதனைகளை பத்தி பேசுறாங்க. ஒன்னு, நம்ம கையோட வறட்சியிலிருந்து, அதாவது ஈரப்பதம் இல்லாத கையிலிருந்து முன்னூறு மில்லி வோல்ட் மின்சாரத்தை எடுக்க முடியும்னு சொல்றாங்க.
ம்.
இரண்டாவது, ஒரு சோதனை குழாயில கொஞ்சம் தண்ணியை ஊத்தி அதிலிருந்து மின்சாரம் எடுத்து ஒரு சின்ன எல்இடி விளக்கை எரிய வைக்க முடியும்னு சொல்றாங்க.
ஒரு டெஸ்ட் டியூப் தண்ணியிலிருந்து கரண்ட் எடுக்கிறதா? இது எப்படி சாத்தியம்? அது வெறும் பேட்டரி மாதிரி வேலை செய்யுமா?
இல்ல, அங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அந்த எல்இடி விளக்கு சீரா எரியாதான்.
அப்போ எப்படி எரியும்? விட்டு விட்டு டுவிட்டு மாதிரி ஏறி இறங்கி எரியும்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னா, அது ஒரு மின்சார ஜெனரேட்டர் கிடையாது.
ஓ,
அது பிரபஞ்சத்தோட துடிப்ப காட்டுற ஒரு காட்டி, இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. பிரபஞ்சம் சுருங்கி விரியிற அந்த இயக்கத்துக்கு ஏத்த மாதிரி அந்த விளக்கோட ஒளியும் ஏறி இறங்கும்னு அவங்க விளக்குறாங்க.
இந்த கண்டுபிடிப்பை வச்சு அவங்களோட இறுதி இலக்கணமா?
இந்த சோதனைய ஸ்வீடன்ல இருக்கிற ஸ்டாக்ஹோம் பல்கலைக்கழகத்துக்கு எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற குவாண்டம் விஞ்ஞானிகள் முன்னாடி செஞ்சு காட்டி, இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை நிரூபிச்சு, அதன் மூலமா தமிழுக்கு ஒரு நோபல் பரிசு வாங்கி தரணுங்கிறது தான் அவங்களோட லட்சியம்னு குறிப்பிட்டப்பட்டிருக்கு.
ம். சரி, இது அறிவியல், மருத்துவம், பிரபஞ்சவியல்னு பல தளங்கள்ல பயணிக்குது. இது எல்லாத்தையும் இணைச்சு ஒரு வாழ்க்கை நெறியா ஏதாவது முன்வைக்கிறாங்களா?
கண்டிப்பா. இது வெறும் தனித்தனி கண்டுபிடிப்புகள் இல்ல, இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறைன்னு சொல்றாங்க.
அதுக்கு அடிப்படை என்ன?
அதுக்கு அடிப்படையா திருவள்ளுவர் சொன்ன இயற்கை அறிந்து செயல் உங்கிற குறளைத்தான் மையமா வைக்கிறாங்க. இயற்கையோட இசைஞ்சு வாழ்ந்தா இந்த எல்லா ஆற்றல்களையும் நாம அடையலாங்கிறது அவங்களுடைய கருத்து.
சமூகத்தை பத்தின பார்வைகளும் இதுல இருக்கு. குறிப்பா கல்வி, திருமணம் பத்தி எல்லாம் பேசுது.
ஆமா, நம்மளோட தற்போதைய கல்வி முறையான பிஏ, எம்ஏ பட்டங்களெல்லாம் பயனற்றவைன்னு சொல்றாங்க.
ஏன் அப்படி?
இந்தியர்களை சிந்திக்கிற அறிவாளிகளா ஆக்காம வெறும் கூலிகளா வச்சுக்கிறதுக்காக பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த திட்டம் இதுன்னு ஒரு சமூக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
அப்போ திருமணத்தை பத்தின அவங்க பார்வை என்ன?
திருமணத்தோட நோக்கமே ரெண்டு பேர் சேர்றது மட்டும் இல்லைன்னு ஆழமா சொல்றாங்க.
வேற என்ன நோக்கம்?
ஒரு குழந்தைய பெத்து அந்த குழந்தைய இருபத்தஞ்சு வருஷம் சரியா வளர்த்து அறிவாளியாக்கி இந்த சமூகத்துக்கு ஒரு சான்றோனா குடுக்கறது தான் திருமணத்தோட உண்மையான நோக்கம்னு வரையறுக்கிறாங்க.
இது ஒரு சமூக கடமை மாதிரி.
ஆமா, அதுக்காக தான் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழணும்னு சொல்றாங்க. இதனாலதான் மதுவையும் விபச்சாரத்தையும் முதன் முதல்ல எதிர்த்தவர் திருவள்ளுவர்னும், ஒழுக்கமான இல்வாழ்க்கை தான் தமிழ் பண்பாட்டோட அடித்தளம்னும் ரொம்ப அழுத்தமா பதிவு செய்றாங்க.
ஆக தனிநபர் ஆரோக்கியத்துல ஆரம்பிச்சு பிரபஞ்ச ரகசியம், சமூக கட்டமைப்புன்னு எல்லாத்தையும் தொட்டு இறுதியா இது ஒரு உலகளாவிய பார்வைக்கு வருது.
ஆமா.
இந்த எல்லா கருத்துக்களும் சேர்ந்து ஒரு பெரிய சித்திரத்தை உருவாக்குது.
ஆமா, அது என்ன சித்திரன்னா, உலக அமைதி.
சொல்லுங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிழக்கு நாடுகள் கிட்ட மெய்யியல், அதாவது விஸ்டம் இருக்கு. மேற்கு நாடுகள் கிட்ட அறிவியல், சயின்ஸ் இருக்கு.
ம்.
இந்த ரெண்டும் தனித்தனியா இருந்தா அணுகுண்டு போர்கள்ல இந்த உலகம் அழிஞ்சிரும். இந்த ரெண்டையும் இணைச்சா மட்டும்தான்,
கிழக்குலக ஞானத்தையும் மேற்குலக அறிவியலையும்.
அதேதான், ரெண்டையும் ஒன்னா சேர்த்தா மட்டும்தான் மனிதகுலத்துக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும்னு ஒரு வலுவான செய்தியோட முடிக்கிறாங்க.
ஆக நாம இன்னைக்கு பார்த்த இந்த மூலங்கள் மேற்கத்திய மருத்துவத்தோட குறைபாடுகள்ல ஆரம்பிச்சு தமிழ் இலக்கியங்கள்ல ஒளிஞ்சிருக்கிற குவாண்டம் அறிவியல் ரகசியங்கள், குடலை சுத்தம் பண்றது மூலமா நோயை குணப்படுத்துற எளிய முறைகள், திருமணத்தோட சமூக நோக்கம், கடைசியா உலக அமைதிக்கான ஒரு வழின்னு ஒரு பிரம்மாண்டமான பயணத்துக்கு நம்மள கூட்டிட்டு போயிருக்கு.
ஆமா. ஆமா, இது ஒரு மாற்று யதார்த்தத்தை நமக்கு காட்டுது. அறிவியல், வரலாறு, கலாச்சாரம், நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறைன்னு நாம சரின்னு நம்பிட்டு இருக்கிற பல விஷயங்களை இது கேள்விக்குள்ளாக்குது.
உண்மைதான்.
நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த மூலங்கள் மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு விசித்திரமா தெரியலாம். ஆனா அதுக்குள்ள ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த தத்துவ பார்வை இருக்கிறத நாம மறுக்க முடியாது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த மூலங்கள் சொல்ற மாதிரி ஒரு சின்ன சோதனை குழாய் தண்ணிக்குள்ள பிரபஞ்சத்தோட துடிப்பையே உணர முடியும்னா அது உண்மையோ பொய்யோ, அந்த சிந்தனையே எவ்வளவு சக்தி வாய்ந்தது.
ம்.
இவ்வளவு ஆழமான ஒரு அறிவு இவ்வளவு எளிமையான ஒரு விஷயத்துக்குள்ள மறைஞ்சிருக்கலாம்னு ஒருத்தர் நம்புறாருன்னா, நாம இன்னும் கவனிக்காம விட்ட நம்மளோட பாரம்பரியத்துல, நம்ம முன்னோர்களோட எழுத்துக்கள்ல இன்னும் என்னென்ன அடிப்படை உண்மைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாம ஒளிஞ்சிருக்கலாம், யோசிச்சு பாருங்க.